அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் நோன்பின் சிறப்புகள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொன்மொழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நோன்பின் சிறப்புகளை பேசுவதற்கான சரியான மாதமும் சரியான நேரமும் இதுதான் என்று நான் நினைக்கிறேன். இப்போது நாம் ஒவ்வொரு பொன்மொழிகளாக பார்த்து விடலாம். ஒருவன் புனித ரமலான் நோன்பை அல்லாவிற்காக நன்மையை நாடியவனாக நோற்பானே ஆனால் அவனின் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இரண்டாவதாக, நோன்பாளியின் வாய் நாற்றமாகிறது அல்லாவிடத்தில் கஸ்தூரியின் நறுமணத்தை விட மிக மனமுள்ளதாக இருக்கிறது என மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மூன்றாவதாக, மறுமையில் அர்ஷிற்கு கீழே உணவுக்காக விரிப்பு விரிக்கப்பட்டு நோன்பாளிகள் அதன் மீது அமர்ந்து உணவு அருந்திக் கொண்டிருப்பார்கள். ஆனால் மற்ற ஜனங்களோ கேள்வி கணக்கில் மாட்டி தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த கேள்வி கணக்கில் சிக்கிய மக்கள் கூறுவார்கள், பாருங்கள், நாம் கேள்வி கணக்கில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அவர்களோ உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். உடனே அவர்களிடம், நீங்கள் உலகில் நோன்பு நோற்காது உண்டு கழித்து கொண்டிருந்தீர்கள், இவர்களோ அந்த நேரம் அல்லாவின் அன்பை நாடி நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாவின் அன்பைத்தான் இப்போது அவர்கள் கூலியாக பெற்றுக்கொள்கிறார்கள், நீங்களோ உங்களுடைய கூலியை பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று கூறப்படும். நான்காவதாக, நோன்பாளியின் தூக்கம் வணக்கமாகவும் அவரது மௌனம் தஸ்பீகாகவும் அவரது துவா அங்கீகரிக்கப்பட்டதாகவும் இருக்கும் என மனிதர்களில் புனிதரான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பியுள்ளார்கள். ஐந்தாவதாக, நோன்பு இருஞ்சிறைக்கு மனிதர்களை செல்ல விடாது தடுக்கக்கூடிய கேடயமாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆறாவதாக, மூன்று நபர்களின் மீது ஹலாலான உணவில் அதிகம் அருந்தியதை பற்றி மறுமையில் கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டாது. அவர்கள் யாரெல்லாம் என்று உங்களுக்கு தெரியுமா? நோன்பு திறக்கும் போது அதிகமாக உணவு உண்பவர், சஹரில் சாப்பிடும் போது அதிகமாக சாப்பிடுபவர், சன்மார்க்க யுத்தத்தில் போர் செய்வதற்காக அதிகமாக உணவு அருந்துபவர். ஆக இம்மூன்று நபர்களையும் அதிக உணவு அருந்தியதின் மீது கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏழாவதாக, எவனொருவன் சிறப்பான மாதங்களில் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய இம்மூன்று நாட்களிலும் நோன்பு நோற்பானேயானால் அல்லாஹ் அவனுக்கு 2 வருடம் வணங்கிய வணக்கத்தின் நன்மையை எழுதுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சிறப்பான மாதங்கள் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? ரஜப், துல்கதா, துல்ஹஜ்ஜின் முந்தின பத்தாக இருக்கும். எட்டாவதாக, மாண்புமிக்க ரமலான் மாதம் உதயமாகிவிட்டால் சுவன பூங்காவின் தலைவாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் தலைவாயில்கள் அடைக்கப்படுகின்றன, இன்னும் ஜின் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது என அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் இந்த ரமலானுடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். அதில் உள்ள எல்லா நோன்புகளையும் நாம் அல்லாவிற்காக பிடித்து அதன் நன்மையை அடையும் நன்மக்களாக நாம் ஆக அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.